வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். சிலாங்கூரில் கால்நடை பண்ணைகளுக்கு மாற்று நிலம் வழங்க மாநில மந்திரி பசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிலாங்கூர் கூட்டரசு பிரதேச உரிமை கட்சியின் தலைவர் சேகர் வலியுறுத்த. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ரேவதி குணலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். சிலாங்கூரில் கால்நடை பண்ணைகளுக்கு மாற்று நிலம் வழங்க மாநில மந்திரி பசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிலாங்கூர் கூட்டரசு பிரதேச உரிமை கட்சியின் தலைவர் சேகர் வலியுறுத்தியுள்ளார்.
சேகர், சிலாங்கூர் மாநில மற்றும் விலாயா உரிமை கட்சியின் தலைவர். தற்போது இப்போ என்ன இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து சிலாங்கூர் இப்போ நடக்கக்கூடிய அந்த மாட்டு பண்ணை விவகாரம் அது வந்து எப்படி உருவெடுச்சுன்னா வந்து புக்கி கம்பெனியில் இருக்கிற ஜலம் பத்து பார்த்தா திரு செல்வராஜு மற்றும் சத்யா இவங்களுக்கு சொந்தமான இந்த மாட்டு பண்ணை 29 ஆண்டுகளாக அங்கே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஷாலம் நகரம் வரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்காங்க. புக்கி ஜெலுத்தவங்க தோட்டம், அப்புறம் சுங்கரங்க தோட்டம், இன்னைக்கு இருக்கிற புக்கி கம்பெனிகள் அங்கே இருக்காங்க. கடந்த 3 தலைமுறையாக வந்து அங்கே அவங்க செஞ்சுட்டு வராங்க இந்த தொழில்.
தோட்டங்களில் பல இடங்களில் ஆடு மாடு என கால்நடைகளை வளர்த்த அதன் உரிமையாளர்கள் அவ்விடத்தை தற்காத்து வந்தனர். ஒதுக்குப்புறமான இடங்களில் அவர்கள் கால்நடைகளை வளர்த்து வந்த நிலையில் தற்போது அவர்களுக்கு சோதனை மேல் சோதனை ஏற்பட்டுள்ளது. சிலாங்கூர் மாநிலத்தில் அண்மைய காலமாக இந்த கால்நடை பண்ணைகள் அடுத்தடுத்து உடைப்பட்டு வருகிறது. இதனால் கால்நடைகளுடன் அதன் உரிமையாளர்கள் எங்கு போவது என்று திசை தெரியாமல் தத்தளித்து வருவதாக சேகர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
2019 வந்து என்னது உடைக்கிறதுக்கான ஒரு இது விளைவிக்கிறாங்க மாநில அரசாங்கம். அந்த ரீதியில் வந்து கடந்த வாரம் வந்து இந்த மாநில சார்பாக மாவட்ட நில அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி மற்றும் போலீஸ் எல்லாம் வந்து அந்த உடைக்கிறதுக்கு வந்தாங்க. அப்போ தான் வந்து நம்ம உரிமை கட்சி வந்து அவங்கள அந்த இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு முன்ன அரணாக இருந்து அந்த உடைப்புல நம்ம தடுத்தோம்.
இதுவரை 10 இந்திய பண்ணை உரிமையாளர்கள் இது போன்ற பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனால் அதன் உரிமையாளர்கள் பெரும் பாதிப்புகளை எதிர்நோக்குகின்றனர் என்று சேகர் குறிப்பிட்டார்.
இவங்க அந்த அந்த உடைச்சோன்னு அங்கே எடுத்து மாடுகள் எடுத்து எங்கே அவங்க போக போகிறாங்க? இந்த மாநில அரசாங்கம் வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா வந்து அவங்கள வந்து இது எங்கள் அரசாங்க நிலம், நீங்கள் வந்து முன்சிறப்பு வந்துட்டீங்க அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்னா வந்து இந்த ஷாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாலாம், கிள்ளான், பெட்டாலஞ்சி இந்த வட்டாரங்கள்லாம் முன்ன எல்லாமே வந்து எல்லாம் தோட்டங்களாக இருந்தன. அந்த தோட்டங்கள் இருக்கும்போது இவங்க எல்லாமே வந்து அங்கே வந்து மாடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த அதாவது நகர்ப்புறமாக ஆன பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இடம் இல்லை. அந்த இடத்த வந்து யார் ஏற்படுத்தி தரணும்? இவங்க வந்து எல்லாத்தையுமே பார்த்தாங்க. சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஆட்சிக்குழு உறுப்பினர், எம்பி வரைக்கும் போயாச்சு. இது வரைக்கும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சட்டமன்ற உறுப்பினர் காசு கொடுத்து வெளியே போக சொல்கிறாங்க. நான் காசு உங்களுக்கு தரோம், நீங்கள் வெளியே போங்க.
நாட்டில் அதிகமான தோட்டங்களை கொண்ட மாநிலமாக சிலாங்கூர் மாநிலம் திகழ்கிறது. இதில் பல தோட்டங்கள் அழிக்கப்பட்டு அங்கு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்விவகாரத்திற்கு தீர்வு காண வேண்டும் என்று உரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது.
அப்புறம் இப்போ ஒய்பி குன்ராஜ் போய் பார்த்தாங்க. அவர் வந்து பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் உடச்சிட்டு வெளியே எங்கே போயிருங்க அப்படின்னு. இப்போ கேள்வி என்னென்னா அவங்க எங்கே போக போகிறாங்க? ஸோ இப்போ இவர் போன்ற நிறைய வந்து மாட்டுப்பண்ணை உரிமையாளர் சிலாங்கூரில் இருக்காங்க. 1 2 இல்லை, எனக்கு இப்போதைக்கு கிடைச்ச வரைக்கும் 10 மாட்டுப்பண்ணை உரிமையாளர் இதே மாரி ஒரு சூழ்நிலை வந்து அவங்க எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ எங்கே போக போகிறாங்க? இப்போ வந்து நாங்கள் வந்து ஆளுங்கட்சி கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய மடானி அரசாங்கம் பாருங்கள், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து விவசாய அமைச்சர். பல முறை நான் அவர்கிட்ட போய் கோரிக்கை விட்டோம். இது வரைக்கும் வந்து அவரோட பதில் என்னென்னா நிலமே இல்லையா, கடல்லே இல்லையா நிலம், அந்த அளவுக்கு போயிடுச்சு. அவர் சொல்கிறாரு நிலமே இல்லைன்றார் ஒரு விவசாய அமைச்சர். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம எங்கே போகிறது? அதனால தான் நம்ம வந்து படித்து படித்து உரிமை கட்சி நம்ம இந்தியர் தமிழ் பேசக்கூடிய ஒரு அமைச்சர் இருந்தால் நம்மளை அவங்கள போய் சந்திக்கலாம். இப்போ ஒரு சூழ்நிலை பாருங்க.
அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும் பண்ணைகளை உடைப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பண்ணை உரிமையாளர்களுக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக அவர்களுக்கு மாற்று நிலம் வழங்கப்பட வேண்டும். பண்ணைகளை உடைத்தால் ஆடு மாடுகளுடன் அவர்கள் எங்கு செல்வார்கள் என்பதை பொறுப்பில் உள்ளவர்கள் சிந்திக்க வேண்டும் என்றார் சேகர்.
இப்போ என்ன ஒரு சூழ்நிலைன்னா வந்து மந்திரி புசாரும் சரி, ஆட்சிக்குழு உறுப்பினர் 2019லேருந்து வந்து கணபதி ராவ் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு நிலம் வந்து தரதா. இன்னைக்கு கேட்டால் அவர் தம்பி வந்து எனக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினரே வந்து அவரும் முயற்சி பண்ணி அவரால் ஒன்றும் செய்ய முடியல. ஆட்சிக்குழு உறுப்பினர் போய் பார்த்தா டாக்டர் இசாமி போய் பார்த்தா அவரும் வந்து விவசாய ஆட்சிக்குழு உறுப்பினர் அவரும் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் நாங்கள் பார்க்கும்போது இப்போ யாருமே வந்து உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம போராட்டம் தான். இப்போ ஒன்றே ஒன்று தான், இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அப்படி உடைக்கப்பட்டால் இது வந்து எந்த நேரத்திலும் உடைக்கப்படலாம். உடைச்சாங்கன்னா அந்த மாடுகளை கூட்டிக்கிட்டு எஸ்யூகேக்கும் விவசாய அமைச்சுக்கு தான் நாங்கள் கொண்டு போக போகிறோம், வேறு வழி இல்லை. பரவாயில்ல, இந்த அப்படி இப்படி தான் நம்ம கொண்டு போய் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா வந்து அவர் தயாராக இருக்காங்க. அந்த மாடுகளை 45 மாடுகளை கொண்டு போயிட்டு எஸ்யூகேயில் கொண்டு போயிட்டு இறக்கிட்டு பரவாயில்ல நீங்களே ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்ட்டு எங்கே எடுத்துகிட்டு போவாங்க? இவங்களுக்கு எல்லாம் கேட்டீங்கன்னா நான் பார்த்து நிறைய காமெண்ட்லாம் மக்கள் வந்து பேசுகிறாங்க. அதாவது இது வந்து இது எங்களோட பிரச்சனை, இவங்க பிரச்சனை இல்லை, இது சமுதாயத்தோட பிரச்சனை. இன்னைக்கு இந்த பிரச்சனையை வந்து ஏன் நாங்கள் ஊடகத்தை நாங்கள் வந்திருக்கேன்னா வந்து நீங்கள் தான் வந்து அதை நம்ம மேலே கொண்டு போகணும்.
சிலாங்கூர் மாநிலத்தில் நிறைய காலி நிலங்கள் உள்ளது. அதில் 100 ஏக்கர் நிலத்தை இதுபோன்ற பாதிக்கப்படும் பண்ணை உரிமையாளர்களுக்கு ஒதுக்க வேண்டும். இதன் வழி பாதிக்கப்படும் பண்ணை உரிமையாளர்கள் பிரச்சினைக்கு தீர்வு பிறக்கும் என்று.
இது வந்து பாரம்பரியமாக செய்ய வேண்டிய தொழில்.
இதை செய்ய மூலியமா வந்து அந்த ஒரு குடும்பம் மட்டுமல்ல, இது பல குடும்பம் சம்மந்தப்பட்டது. அவங்க வாழ்வாதாரம் உயரும். நீங்கள் பாருங்க, இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்கம் வந்து நிலம், இப்போ இவங்க வந்து இந்த நிலம் கேட்கல, எங்கே கொடுத்தாலும் பரவாயில்ல. சிலாங்கூரில் ஒரு நிலம் ஒரு இடத்துல வந்து ஒரு 100 ஏக்கரில் இந்திய இந்த பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இதை வளர்க்கக்கூடிய ஒரு இடத்த கெசட் பண்ண முடியாதா? சிலாங்கூரில் ஆயிரக்கணக்கான நிலங்கள் இருக்குது. இந்திய சமுதாயம்னா வந்து அவங்களுக்கு வந்து இல்லைக்கிரையாக போச்சு. அதனால வந்து கோரிக்கை என்னன்னா வந்து மந்திரி புசார், ஆட்சிக்குழு உறுப்பினர், விவசாய அமைச்சர் தயவு செய்து இந்த மாட்டுப் பண்ணை ஆட்டுப் பண்ணை வளர்க்குற இது ஒரு இடத்த வந்து கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றணும்னு கேட்டுக்கிறேன்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.